ஆக்சிலேட்டர் கொடு லைட்டா. ஸ்டேரிங் திருப்பாத, நேராக போ. ஆ அவ்வளோதான், சூப்பர்.
நாலுலேருந்து என்னால் முடியல, எனக்கு பஜ்ஜி வேணும்.
நாலுலேருந்து என்னது அதுக்குள்ளே சோறு வேணுமா உனக்கு? ஓட்டினது ரெண்டே ரெண்டு இது, அதுக்குள்ளே சாப்பாடு. சரி பார்ப்போம். போய் ஸ்ட்ரைட்டாக போடி, அங்கே போ, அதில் போ. ஆ இப்போ right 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 right, அந்த பக்கம் அந்த பக்கம். ஆ கரெக்ட் கரெக்ட், அவ்வளோதான். ஸ்டடி பண்ணு ஸ்டடி பண்ணு. ஸ்டேரிங் நேரம் ஆக்கு, ஸ்டீக்கர் ஸ்ட்ரைட் ஆக்கு. அவ்வளோதான். டக்கு டக்குன்னு அது பண்ணணும், புரியுது?
டக்கு டக்குன்னு பண்ணுமா?
ஆமாம் ஆமாம், ரொம்பலாம் வளைக்காத.
நீ மட்டும் இது பண்ணாம எனக்கு கை வலிக்குதே.
ஏய் நான் வந்து பைபாஸில் ஓட்டுறேன்னா எனக்கு தேவையான அப்போ தான் பண்ணுவாங்க. நீ கற்றுக்கிறன்னா ஒன்று இப்படி தான் சுற்றி சுற்றி தான் கற்றுக்க, அப்போ தான் அந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் வரும்.
ஐயோ,
இப்போ தெரியுதா எவ்வளோ கஷ்டம்னு கார் ஓட்டுறது? அப்படியே உக்காந்தோடனே கார் ஓடிடாது. இவ்வளோ வேலையும் நாங்கள் நாளைக்கு வந்தா இது மாதிரி பண்ணால் அவ்வளோதான்.
நம்ம நாளைக்கு வந்து கற்றுக்கலாம். எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது.
திருப்பு எங்கன்னா கல்லில் போய் முட்டாமல் ஓட்டு நேரம், அவ்வளோதான்.
எங்க
ஸ்ட்ரைட் பண்ணு ஸ்ட்ரைட் பண்ணு ஸ்ட்ரைட் பண்ணு.
இல்லை, எனக்கு ஓட்டவே தோணல. எப்படி? ஆ
ஸ்ட்ரைட்னா இதான் ஸ்ட்ரைட்டு.
வேணாம், நான் பிரேக் பிடிக்க போகிறேன்.
ஏய் கம்முன்னு நான் சொல்கிறேன், அப்போ பிரேக் பிடி. ஆ கிளச்சு பிடி, கிளச்சு பிடிச்சிட்டியா?
ம் நான்
கிளச்சை பிடிச்சி தான் பிரேக் பிடிக்கணும். கிளச்சு விடக்கூடாது. கிளச்சு ஏன் விட்ற? வண்டி தானே ஆஃப் ஆகுது. கிளச்சு விடாமல் நீ எதுக்கு இது பண்ணுற? கிளச்சை பிடிச்சின்னு இது பண்ணு, நியூட்ரு பண்ணு கீரை.
ஐயோ
இவ்வளோதான், இதான் நியூட்ரு.
ஆ நான் நான் வந்து நாளைக்கு கற்றுக்க போகிறேன். இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு வேண்டாம்.
நாளைக்கு கற்றுதெல்லாம் இல்லை, இன்னைக்கு தான் கற்றுனானுமே. எதுக்கு வேணாம்?
எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, மயக்கம் வருது, கால் கால்
அதுக்கு எதுக்கு கார் கற்றணும்னு நான் அதை போகிறேன். கார் ஓட்டுறதுனா ஈஸியாக உனக்கு? இதெல்லாம் பண்ணால் தான்
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
கார் ஓட்ட முடியுமே.
கை ரெண்டும் வலிக்குது.
ஈஸி இல்லை உனக்கு கார் ஓட்ட. காரை நான் ஓட்ட எப்படி கொடுத்தனோ அதே மாதிரி திரும்பி வரணும் வந்தா சொல்லிட்டேன்னா ஓகே. ஃபஸ்ட்டு கியர் போட்டியா?
ம்
லைட்டாக அதான் ஓகே. மூவாயிரம் திருப்பி திருப்பி திருப்பி, அவ்வளோதான்.
எங்கே திரும்பலாம்?
அப்படியே ஸ்ட்ரைட்டாக போ. நான் நிறுத்தி ஸ்டாப் பண்ணு. கிளச்சை பிடிச்சி பிரேக் பிடி, கிளச்சை பிடிச்சி பிரேக் பிடி.
ம் ம்
ஓகேவா? இது பண்ணிக்கோ.
ம்
இப்போ நான் இறங்கிக்கிறேன், நீ இப்போ தனியாக ஓட்ட போகிற.
ம் ஐயோ,
ஓகேவா? ஓ நான் வந்து மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்கிறேன், தனியாக ஓட்ட போகுது வந்தா. இப்போ வாங்க,
என்ன நம்பி
தனியாக ஓட்ட போகிறேன். இப்போ வந்து கிளச்சிலேருந்து கால் எடுக்காது, கியரில் இருக்குது, வண்டி ஆஃப் ஆகிடும். ஓகேவா?
என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
அங்கே எதிரில் வேற ஒரு குச்சி இருக்குது, கொஞ்சம் போயிட்டு ரைட் எடுக்கணும். அப்படியே லெஃப்ட் டேர்ன் பண்ணாத. என்ன எட்டி எட்டி பார்த்துனுக்குற, தெரிதா இல்லையே எதிர்க்கா?
குச்சி எதுவுமே இல்லை, இவனா சொல்லினா.
ஏய் அது இருக்கு பாரு, இந்த இவ்வளோ பெரிய குச்சி இருக்கு, இது வந்து இல்லைன்ற நீ.
சரி, இப்ப என்ன பண்ணுவா?
இப்போ என்ன பண்ண, கொஞ்சம் லைட்டாக ஸ்டாரிங்கா. சரி ஓகே. இப்போ அப்படியே ஸ்லோவாக கிளச்சை விடு, கிளச்சிலேருந்து கால் எடு.
கிளச்சிலேருந்து கா ஆக்சிலேட்டர் கொடு லைட்டாக. ஸ்டேரிங் திருப்பாத, நேராக போ. ஆ அவ்வளோதான், சூப்பர். அப்படியே ரைட்டு திருப்பியா, ஸ்லோவாக திருப்பு அப்படியே, அவ்வளோதான். ஆ அப்படியே ஸ்ட்ரைட் ஆக்கு மறுபடியும் வண்டியை ஸ்ட்ரைட் ஆக்கு. ஆ ஸ்ட்ரைட் ஆகிட்டியா? ஓகே, அப்படியே ஃபுல்லாக திருப்பு, அவ்வளோதான். அப்புறம் நான் வண்டி ஓட்டுறியா? ஏய் கல் இருக்குதே, ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணி நிறுத்து. ஆ திருப்பு திருப்பு, கல் இருக்குது ரெண்டு இடத்துலையா? ஏய் ஸ்டாப் பண்ண, இப்படி திருப்பு, இந்த பக்கம் திருப்பு ஃபுல்லாக. லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடு. இங்கே கல் இருக்குது, அப்படியே போ. ஏய் இந்த பக்கம் திருப்பி, என் பக்கம். இப்போ அப்படியே பிரேக் அடி, கிளச்சை பிடிச்சின்னு பிரேக் அடி, வண்டி ஆஃப் ஆகக்கூடாது. கிளச்சை பிடிச்சின்னு பிரேக் அடி. ஆ நியூட்ரு பண்ணு, கீரை நியூட்ரு பண்ணிட்டியா? இப்போ கிறிஸ்லேருந்து கால் எடு. இப்போ வண்டி ஆஃப் ஆகலையா? அவ்வளோதான்.